டிட்வா புயல் எச்சரிக்கை பதிவு. நான் உங்கள் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான், சமூக செயற்பாட்டாளர் பேசுகிறேன். இந்த இடம் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி டேனிஸ் கோட்டை அந்த கடற்கரை பகுதியிலிருந்து 28/11/2025 சனிக்கிழமை மாலை எடுக்கப்பட்ட இந்த காணொளி காட்சி. இந்த கடல் அலைகள்லாம் ரொம்ப கோரத்துடன் சீற்றமாக ஏறக்குறைய 4 மீட்டர் உயரத்திற்கு கடல் அலைகள் அடிக்கின்றன. இந்த காணொளி காட்சி பாருங்கள். கடலில் வந்து 200 கிலோமீட்டர் மையப்பகுதியில் இந்த டிட்வா புயல் இருப்பதாகவும் அது தொடர்ந்து நகர்ந்து கடலூர், சென்னை பகுதிக்கு நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து தகவல் தெரிவித்து வருகிறது. மாவட்ட அரசு நிர்வாகமும் இந்த டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் பாதுகாக்க எடுத்து வருகின்றன. பேரிடர் மீட்பு குழுவினர் உள்ளிட்ட ஏனைய மீட்பு குழுவினரும் தயார் நிலையில் உள்ளன. மீனவர்கள் மீன்பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களும் கடற்கரைக்கு வருவதற்கும் குளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சி இன்று சனிக்கிழமை 28/11/2025 மாலை எடுக்கப்பட்டது. தொடர்ந்து 2 நாளாக இடைவிடாது காற்றுடன் டிட்வா புயல் எதிரொலி கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலையில் தெருக்களில் ஆங்காங்கே வெள்ள நீர் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. மக்கள் மிகுந்த பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க மாவட்ட அரசு நிர்வாகம் அறிவுறுத்தப்படுகிறது.